எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கும்பத்துல பிறந்தவங்களுக்கு உன்னோட வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய சனி மகாதசையை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து இதை பற்றி வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். பட் நிறைய பேர் வந்து புரியலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் கண்டிப்பாக எல்லோருக்கும் புரியும்படி எளிமையாகவும் நிறைய விஷயங்களோடும் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கண்டிப்பாக எல்லோருக்குமே பயனுள்ள வீடியோவாக இந்த வீடியோ ஒன்று இருக்கும். ஏன்னா சனி தசை அப்படின்றது உன்னோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தசை, சரிங்களா? அதனால ஏன்னா கும்பத்துல பிறந்தவங்களுக்கு சனிதான் முழுக்க முழுக்க யோகாதிபதி. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பலம் பெற்றிருக்கிறது சிறப்பு, சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது சனி எப்படிப்பட்ட தன்மையை கொடுப்பார், எப்படி இருந்தால் யோகத்தை செய்வார், எப்படி இருந்தால் சாதகமற்ற சில கெடுதல்களை செய்வார் சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். கும்பராசி காலபுருஷனுக்கு லாபஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதமும், சதயம் முதல் 4 நட்சத்திர பாதங்களையும், பூரட்டாதி முதல் 3 நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு சனி தசையானது 36 வயதுக்கு மேல ஆரம்பிக்க உடனே சொல்லலாங்க. அதே மாதிரி சதயத்துல பிறந்தவங்களுக்கு சனி தசையானது 32 வயதுக்கு மேல ஆரம்பிக்க உடனே சொல்லலாங்க. பூரட்டாதியில பிறந்தவங்களுக்கு சனி தசையானது 16 வயதுக்கு மேல ஆரம்பிக்க உடனே சொல்லலாங்க. இந்த சனியுடைய தசை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் பார்க்கும்போது 19 ஆண்டுகள் சனி வந்து ஒரு மனிதனை வந்து ஆட்கொள்வார். அதாவது ஒரு மனுஷனோட ஆயுட்காலம் 120 ஆண்டுகள். அந்த 120 ஆண்டுகள்ல 19 வருஷம் ஒரு மனிதன் சனியுடைய ஆதிக்கத்தின் கீழே வருவார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா கும்பத்துல பிறந்தவங்களுக்கு சனி வந்து லக்னத்துக்கும் 12ஆம் இடத்திற்கும் ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகமா வருங்க, சரிங்களா? நான் நிறைய பதிவுகளை நான் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க செய்கின்ற விரயங்களானது ஒரு மனிதனை வந்து உயர்த்துவதற்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நீங்க செய்யற பண விரயம் வந்து ஒரு மனுஷனை வந்து கீழே கொண்டு போகுதுன்னா அது அந்த கர்மாவும் உங்களை தான் தாக்கும், புரியலைங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ நீங்க வந்து வெளியே போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோயிலுக்கோ அல்லது எங்கேயோ வெளியே போறீங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரர் வந்து உங்ககிட்ட தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்க என்ன பண்றீங்க, கையில் இருக்க காசை தூக்கி போட்டுறீங்க. அதாவது ஒரு 10 ரூபா 20 ரூபா உங்க கையில வந்து இருக்கிறத தூக்கி போட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பணத்தை வச்சு அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்காக பயன்படுத்தினார் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தேவைக்காக பயன்படுத்திட்டார்னா அந்த புண்ணியம் நிச்சயமா உங்களை வந்து சேரும். ஆனா அதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசை வச்சு அவர் குடிக்கிறார் அல்லது தேவையில்லாத விஷயங்களுக்கு ஒரு தீய பழக்கத்துக்கு அதை பயன்படுத்தி அவரும் கெட்டுப்போறார்ன்ற பட்சத்துல அந்த கர்மா உங்களை தான் தாக்கும். ஏன்னா அதை நீங்க தூண்டுற வகையில தான் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா கும்பத்துல பிறந்தவங்களுக்கு விரயாதிபதியா சனியே வருவார். அதாவது 12ஆம் இடம் மகரம், அதுவும் அவரோட ராசி தான். அவர் தான் கும்பத்துல பிறந்தவங்களுக்கு விரயஸ்தானமா சனியே வருவார், சரிங்களா? லக்னாதிபதியே விரயாதிபதியா வரக்கூடிய ஒரே ராசினா அது கும்பம் தான்.
ஸோ அந்த வகையில பார்க்கும்போது நீங்க ஏன்னா சனி அப்படின்ற கர்ம காரகன், சரிங்களா? நீங்க செய்யற விரயமானது எதை நோக்கி போதோ அதோடைய பலன்கள் நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில கிடைத்தே தீரும். அந்த வகையில பார்க்கும்போது அதனால நான் பெரும்பாலும் சொல்றது என்னன்னா, கும்பத்துல பிறந்தவங்க நிறைய வந்து பணத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு தர்மம் பண்றீங்க, ஒரு தானம் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல அது வந்து பணமா கொடுக்காம ஒரு பொருளாவோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து உணவாவோ நீங்க கொடுக்கறது உங்களோட வாழ்க்கையில நிச்சயமா ஒரு ஏற்றத்தை கொடுக்க முடியும் சொல்லலாங்க. அதனால பெரும்பாலும் உங்களோட வாழ்க்கையில கும்பத்துல பிறந்தவங்க எந்த அளவுக்கு அன்னதானங்கள் அதிகமா பண்றாங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில மேல வருவாங்க. அதுதான் கும்பத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு சந்தேகம் இருக்குங்க. அதாவது ஏழரை சனி அஷ்டம சனி அப்படின்னா என்ன, சனி தசை அப்படின்றது என்னன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியல. ரெண்டுத்தையுமே போட்டு குழப்பிக்கிறாங்க. அதாவது சனி தசை அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மனிதனுடைய ஆயுட்காலத்தை வந்து 120 ஆண்டுகளா கொடுத்துருக்காங்க. அந்த 120 ஆண்டுகளை வந்து பாத்தீங்கன்னா 19 வருஷம் சனி ஒரு மனிதனை வந்து ஆட்கொள்வார் தசையின் அடிப்படையில. அந்த வகையில பார்க்கும்போது குருவுக்கு 16 வருஷம், புதனுக்கு 17 வருஷம், ராகுவுக்கு 18 வருஷம், சனிக்கு 19 வருஷம், சுக்கிரனுக்கு 20 வருஷம், சரிங்களா? அதுல வந்து சனி 19 வருஷம் உங்களை வந்து ஆட்கொள்வார். அப்போ அந்த 19 வருஷம் ரொம்ப லாங் பீரியட், சரிங்களா? அப்போ சனி உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சனி தசை எந்த வயதுல வருது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லாங் பீரியட் அப்படின்னால கண்டிப்பா சனி உங்க ஜாதகத்துல ஓரளவுக்கு நன்மையான வகையில் இருக்கும்போது கண்டிப்பா 19 வருஷம் நீங்க ராஜாவா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏழரை சனி அஷ்டம சனி அப்படின்னா என்னன்னா, ஏழரை சனி அப்படின்றது நீங்க பிறந்த ராசி, அதாவது நீங்க பிறந்த ராசி வந்து பாத்தீங்கன்னா எதுவா இருந்தாலும் சரிங்க, அந்த ராசிக்கு 12ஆம் இடம், ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு சனி பகவான் பயணிக்கின்ற இந்த 7.5 ஆண்டுகள் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து ஏழரை சனி. ஒரு ராசியை கடக்கிறதுக்கு சனி 2.5 வருஷம் எடுத்து பாருங்க. 2ஆம் இடத்துல இருக்கும்போது 2.5 வருஷம், ராசிக்குள்ள ஒரு 2.5 வருஷம், ராசிக்கு 2ஆம் இடத்துல ஒரு 2.5 வருஷம் சொல்லிட்டு 7.5 வருஷம் சனி வந்து உங்களை வந்து ஆட்கொள்வார். அதுதான் ஏழரை சனி. இது வந்து 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லா மனிதர்களுக்கும் நடக்கும், சரிங்களா? அதே மாதிரி அஷ்டம சனி அப்படின்றது சனி நீங்க பிறந்த ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இதுதான் சனி தசைக்கும் ஏழரை சனி அஷ்டம சனிக்கும் உள்ள வித்தியாசங்கள் இதுதான், சரிங்களா? இந்த ஏழரை சனி அஷ்டம சனி அப்படின்றது கோச்சாரத்தை வச்சு சொல்லப்படுதுங்க. சனி தசை அப்படின்றது உங்க சுய ஜாதகத்தை வச்சு சொல்லப்படுது, அவ்வளவுதான் விஷயங்க, சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது சனி அப்படின்றவர் யாருன்னா ஒரு மந்தக்காரகன், ஆயுளுக்கு காரகன், சரிங்களா? சனி வலுத்துட்டாவே உங்களுக்கு நல்ல ஒரு ஆயுள் பலம் இருக்குன்னு அர்த்தங்க. ஒரு மனிதனுக்கு ஒரு ஜாதகத்துல எப்படிப்பட்ட யோகங்கள் இருந்தாலும் சரிங்க, எப்படிப்பட்ட ஒரு தன்மை அந்த ஜாதகத்துல இருந்தாலும் சரிங்க, அவன் அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஆயுள் பலம் தேவை. அந்த ஆயுளை தருகின்ற ஒரே கிரகம் சனிக்கு மட்டும்தான் இருக்குங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த சனி வந்து பாத்தீங்கன்னா வேலையாட்களை குறிக்கின்ற கிரகம், சரிங்களா? தொழிலுக்கு காரகனும் இந்த சனி தான். நல்ல தொழில் நல்ல உத்தியோகம் அமையினா சனியுடைய வலுவையும் நம்ம பார்க்கணும். சூரியன் அப்படின்றவர் வேற, இங்க சனி அப்படின்றது வேற, ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, சரிங்களா? அப்போ சனி அப்படின்றவர் தொழிலுக்கு காரகன் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது சனி வலுவா இருக்கணும். அதற்கு அடுத்து நல்ல வேலையாட்கள், உங்க கூட வேலை செய்யற சக ஊழியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்புல உங்களுக்கு இருக்கணும்னா கண்டிப்பா சனி வலு தேவை அப்படின்னு சொல்லலாம்.
அது என்ன, சனி வந்து ரொம்ப ஸ்லோவா நகர்கின்ற ஒரு கிரகம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம சனி தசையில உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்குது அல்லது ஒரு நிலம் கிடைக்குது, ஒரு இடம் கிடைக்குதுன்னா கண்டிப்பா அது காலம் கடந்து நிலைத்து நிற்கும். இந்த கேது தசையிலும் சரி சனி தசையிலும் சரி உங்களுக்கு கிடைக்கின்ற பொருட்களோ சரி, உங்களுக்கு கிடைக்கின்ற விஷயங்களோ, நீங்க ஆரம்பிக்கின்ற தொழிலோ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா காலம் கடந்து அந்த தலைமுறை தலைமுறையா வருதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த நிலமோ சொத்தோ வீடோ அது எல்லாமே சனி தசையிலோ அது கேது தசையிலோ வாங்கப்பட்ட ஒரு பொருளா இருக்கும். அதுக்கடுத்து சனிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி வீடுகள் அப்படின்னு பார்க்கும்போது மகரமும் கும்பமும் வரும். இடத்துல கும்பத்துல வந்து மூலத்திரையோட பலம் அவருக்கு வருங்க. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா துலாத்துல உச்ச பலத்தையும் மேஷத்துல நீச்ச பலத்தையும் சனி வந்து பெறுவார். இது வந்து ஜென்ரலான விஷயம். சரி, சனி எங்க இருந்தா நல்ல பலன்களை கொடுப்பார் உங்க ஜாதகத்துல அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க பிறந்த லக்னத்திலிருந்தோ அல்லது ராசியில இருந்தோ வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து 3ஆம் இடத்துலயோ 6ஆம் இடத்துலயோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பா இந்த சனி முதல் தர யோகத்தை அடிச்சு சொல்லுவார், கண்டிப்பா தருவார், சரிங்களா? ஆனா இந்த சனிக்கு செவ்வாய், சூரியன், ராகு, கேது இவனுடைய தொடர்புகள் பார்வைகள் இருக்கக்கூடாது. குறிப்பா செவ்வாய் சூரியனுடைய பார்வை இருக்கக்கூடாது. அதே மாதிரி தேய்பிறை சந்திரனுடைய சேர்க்கையும் இந்த சனிக்கு இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் விஷயம். 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்துல வந்து லக்னத்திலிருந்து சனி வந்து அமர்ந்தார் அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா சனி தசை யோகத்தை செய்யும், அடிச்சு சொல்லுவேன், சரிங்களா? ரெண்டாவது, பாபர்களுக்கு கேந்திரத்துல வலு அதிகம், சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது சனி 4ஆம் இடத்துலயோ 7ஆம் இடத்துலயோ அல்லது 10ஆம் இடத்துலயோ அமரும் போது அந்த முதல் தரத்தை விட இப்போ இது செகண்ட், சரிங்களா? அதற்கடுத்து யோகத்தை அவர் செய்வார், சரிங்களா? ஆனா இந்த இடமும் நல்ல இடம் தான் சனியை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? 7ஆம் இடத்துல ஒரு திக்பலமும் கூட. என்ன ஒண்ணு, சனி 7ல அமரும் போது திருமணம் வந்து காலதாமதம் மட்டும் நடக்கும். ஆனா நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுக்கும். நான் திரும்பவும் சொல்றேன், 4, 7, 10 இந்த இடத்துல சனி அமரும் போது ஓரளவுக்கு யோகத்தை செய்வார், நல்லாவே செய்வார், சரிங்களா? ஆனா இந்த இடத்துலயும் அவருக்கு சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியனோட தொடர்புகள் இருக்கக்கூடாது இந்த சனி, சரிங்களா? செவ்வாய், சூரியன், ராகு, கேது தொடர்புகள் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துலயோ 8ஆம் இடத்துலயோ அல்லது 9ஆம் இடத்துலயோ அல்லது 12ஆம் இடத்துலயோ அமர்ந்திருக்கான்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல சனி அமரும் போது அந்த சனிக்கு ஒரு குருவினுடைய தொடர்போ அல்லது சுக்கிரனுடைய தொடர்போ அல்லது சுபகிரகங்களுடைய தொடர்பு கிடைக்கும் போது நிச்சயமா சனி தசை யோகத்தை செய்யும். நான் சொன்ன இந்த 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது 4, 7, 10 இந்த இடங்கள் அமரும் போதும் யோகத்தை செய்வார். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு சுபகிரக பார்வை இருக்கும் போது பலன்கள் எக்ஸாம் அப்படியே ஒரு என்ன சொல்றது, ஒரு பூஸ்டப் அதிகமா இருக்கும், நிறைய நல்ல விஷயம் நடக்கும், சரிங்களா? நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கும் சனி தசையில, சரிங்களா? அதே மாதிரி மற்ற இடங்கள் அமரும் போதும் அவருக்கு சுபகிரகங்கள் தொடர்பு கிடைக்கும் போது கண்டிப்பா இந்த சனி தசை நிச்சயமா உங்களுக்கு யோகத்தை செய்யும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் சனிக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய பார்வையோ அல்லது சேர்க்கையோ அல்லது சூரியனுடைய பார்வையோ சேர்க்கையோ கிடைக்கவே கூடாதுங்க. அதுவும் ராகு ரொம்ப மோசம்.
கேது கூட பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு கொண்டு செல்லும். சரிங்களா? அதாவது சனி கேது சேர்க்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தருவாங்க. எதுவுமே பற்றற்ற தன்மையில எப்ப பார்த்தாலும் கடவுளேன்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ள சுத்திட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆன்மீகத்துக்குள்ள சனி கேது சேர்க்கை கொண்டு செல்லும். ஆனா சனி ராகு சேர்க்கை அப்படி கிடையாதுங்க. ரொம்ப மோசமான ஒரு டேஞ்சரஸான ஒரு சேர்க்கை தான் சனி ராகு சேர்க்கை. சரிங்களா? அந்த மனுஷனை பக்கா சுயநலவாதி ஆக்கி விட்டுரும். அது லக்னத்தில் தொடர்பு கொண்டாலும் சரி, ஐந்தாவது தொடர்பு கொண்டாலும் சரி, மனசாட்சியே இல்லாம குற்றம் செய்கின்ற ஒரு நபர்களா அது வந்து உருவாக்கி விட்டுடும். தனித்த சனி ராகு சேர்க்கையை மட்டும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? அதனால சனி வந்து பெரும்பாலும் பாபர்களோட சேராம சுவர்களோட சேர்றது நிச்சயமா சனி தசை யோகத்தை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ சனி வந்து எப்படிப்பட்ட தன்மையில கொடுப்பார்? அதாவது லக்னத்துல இருந்தா லக்னத்தை தொடர்பு கொண்டா, அல்லது வந்து 12ஆம் இடத்துல இருந்தாலும் அது 12ஆம் இடத்துல தொடர்பு கொண்டாலும் எப்படிப்பட்ட தன்மையில கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் முதல்ல எந்த வீட்டை தொடர்பு கொண்டதோ அந்த வீட்டுடைய பலன்களை ஃபர்ஸ்ட் செய்யும். அதன் பிறகுதான் மற்ற பாவத்துடைய பலன்களை ரெண்டாவது தான் செய்யும். சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது சனி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி என்னென்ன பலன்களை கொடுப்பார்? முதல் விஷயம் நான் சொன்ன மாதிரி சனிக்கு செவ்வாய், சூரியன், ராகு, கேது, தேய்பிறை சந்திரனுடைய பார்வை சேர்க்கை கிடைக்கக்கூடாது. குரு சுக்கிரனுடைய சேர்க்கை பார்வை கிடைத்தால் சிறப்பு. அப்படிப்பட்ட சனி என்ன பண்ணுவார்? சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், ஜாதகர் நல்ல எண்ணங்களை கொண்டவரா இருப்பார். ஓரளவுக்கு பிடிவாத குணம் இருக்கும். நிறைய நுணுக்கமான விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பார். மற்ற நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்களை இவங்க தெரிஞ்சு வச்சிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரத்துக்கு அதிக முக்கியம் தருவாங்க. எதையுமே ஒரு லாப நோக்கத்தோடு அணுகின்ற ஒரு தன்மை இவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனுஷனை ஈஸியா எடை போறதுல இவங்க கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நல்ல எண்ணங்கள் இருக்கும், நேர்மையான எண்ணங்களா இருக்கும், எதையுமே நேர்மையா அணுகணுன்ற ஒரு தன்மை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம ஜாதகர் தன்னுடைய சுய முயற்சியால் வாழ்க்கையில முன்னேறுவார். சரிங்களா? யாரோட சப்போர்ட்டுமே இல்லாம தன்னுடைய சொந்த காலில் நின்று வாழ்க்கையில வந்து மேல வந்து முன்னேறி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். 19 வருஷம் நல்ல ஒரு ஏற்றம் வாழ்க்கையில கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? சனி வலுப்பெற்ற தலைமையில இருக்கும்போது, அல்லது சனி தசை வரலாம் கூட சனி புக்தி வருகின்ற காலகட்டங்கள் ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எல்லாமே வந்து எளிமையா கிடைச்சிடும். அது மட்டும் இல்லாம சொந்த ஊரை விட்டு வெளியே போய் பழக்கின்ற தன்மையை வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பா வெளிநாட்டுல பணிபுரிகின்ற ஒரு தன்மையை உருவாக்கி கொடுக்கும், வெளியூர்ல பணிபுரிகின்ற தன்மையை வந்து உருவாக்கி கொடுக்கும். பெரும்பாலும் வந்து கும்பத்துல பிறந்தவங்க சொந்த ஊரை விட்டு வெளியே போனா வாழ்க்கையில வந்து நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாங்க, சனி வலுப்பெற்ற தன்மையில இருக்கும்போது. சரிங்களா? அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. சரிங்களா? நல்ல சக ஊழியர்கள் கண்டிப்பா, நல்ல ஒரு ஊழியர்கள் கண்டிப்பா கிடைச்சிருப்பா அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்களா? கூட வேலை செய்ய நிறைய சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி சுயத்தொழில் செய்து வாழ்க்கையில முன்னேறுகின்ற தன்மையை உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கே செல்கின்ற அமைப்புல இருந்தாலும் சரி, ஏன்னா 10ஆம் தேதி நிறையும் பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது நீங்க வேலைக்கு போகின்ற பட்சத்துல அரசு மற்றும் தனியார் துறையில வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது, உங்க திறமையை நீங்க வெளிப்படுத்தி அதனால ஒரு முன்னேற்றம் அடைகிறது. ஸோ இது சார்ந்த விஷயம் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமையும். சரிங்களா?
அதே மாதிரி குடும்பத்துல ஒற்றுமையும் சந்தோஷமும் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பத்துக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்குங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் நடந்துட்டு இருக்கு, நிறைய போராட்டங்கள் போயிட்டு இருக்கு. சரிங்களா? நான் சொன்ன மாதிரி ஏழரை சனி அப்படின்றது வேற, சனி தசை அப்படின்றது வேற. ஏழரை சனிக்கு வருகின்ற காலகட்டங்கள்ல 100ல 90% பேர் கண்டிப்பா வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். 10% பேருக்கு ஓரளவுக்கு ஜாதகம் வலுப்பெற்ற தன்மையில தசாபுத்தி நல்லா இருக்கும் போது ஓரளவுக்கு பொழைச்சிக்கிறாங்க. ஆனா 100ல 90% பேருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் தான் ஓடிட்டு இருக்கு. இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில சொல்லப்படாத சொல்ல முடியாத துயரங்களை பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டங்களை நீங்க இன்னைக்கு சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? வாய் விட்டு அழாத குறை தான். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இது சனி தசைக்கான பலன்கள் தான். ஏழு சனி முடிஞ்ச பிறகு கண்டிப்பா வாழ்க்கை மாறும் உங்களுக்கும். சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது கண்டிப்பா வெளிநாட்டுல பணிபுரிகின்ற தன்மையை வந்து உருவாக்கி கொடுக்கும், அங்கேயே செட்டில் ஆகின்ற தன்மையை உருவாக்கி கொடுக்குங்க. அதே மாதிரி நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றது, கடல் கடந்து போய் வாணிகம் செய்யறது, கடல் கடந்து போய் தொழில் செய்யறது, அது மட்டும் இல்லாமல் பயணங்களால் நிறைய ஏற்றங்கள் பார்க்கறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் தொழிலில் ஒரு முன்னேற்றம் ஏற்படுறது, நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கிறது, நல்ல ஒரு வருமானங்கள் கிடைக்கிறது. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியம் தருவீங்க. நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமையும். குடும்பத்தால சில முன்னேற்றங்கள் வாழ்க்கையில ஏற்படுவாங்க சொல்லலாங்க. ஸோ இப்படியாக வாழ்க்கையில எடுக்கின்ற காரியங்கள் நிச்சயமா வெற்றி பெறும். நல்ல ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க. சனி தசையில கும்பத்துல பிறந்தவங்க சனி ஒருவேளை கெட்டு போயிட்டார் அப்படின்ற பட்சத்துல நான் சொன்ன எல்லா பலன்களும் அப்படியே தலைகீழா நடக்கும். ஜாதகர் சுத்தபத்தமா இருக்க மாட்டாங்க. சரிங்களா? ரெண்டாவது விஷயம், நேர்மை அப்படின்ற விஷயம் உங்ககிட்ட குறைவா தான் இருக்கும். சரிங்களா? நிறைய குறுக்கு வழியை கையாள்வாங்க. அது மட்டும் இல்லாம அதீத பிடிவாத குணங்கள் இவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்லிட்டு ஸ்டபனா நிற்பாங்க. அதே மாதிரி அந்த இரக்க குணம்ன்ற விஷயம் கொஞ்சம் குறைவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? எப்படியாச்சும் அதை அடைஞ்சே தீரணுன்ற ஒரு எண்ணத்தை இது வந்து கொடுக்கும். சரிங்களா? இப்படிதான் அடையணும் அப்படின்றத விட எப்படியாச்சும் அடையணுன்ற ஒரு எண்ணத்தை இது வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு செலவாளியா ஜாதகர் இருப்பார். நிறைய வீண் செலவுகளை செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற குடி பழக்கங்கள், மது வஸ்துக்கள் இது எல்லாத்துக்கும் அடிமையாவாங்க. தீய பழக்கங்களுக்கு அடிமையாகின்ற தன்மையை சனி தசை கொடுக்கும். அதே மாதிரி சில தகாத பெண்கள் தொடர்பையும் இது வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி தசை நடக்கின்ற காலகட்டம் சனி கெட்டு போயிருக்கின்ற பட்சத்துல சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? சனி நல்லா இருந்தா நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஆனா சனி கெட்டு போயிருக்கின்ற பட்சத்துல கண்டிப்பா பலன்கள் எல்லாமே தலைகீழ நடக்கும். ஜாதகர் ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது அதிகமான வேலை குறைவான சம்பளம் போன்ற தன்மையில ஜாதகர் இருப்பார். எவ்வளவுதான் முட்டி மோதி முயற்சித்தாலும் ஏதோ ஒரு இதுல அந்த என்ன சொல்றாங்க பரமபத விளையாட்டு மாதிரி தான் கஷ்டப்பட்டு மேல போய் டக்குன்னு பாம்பு கொத்தி கீழே வந்துருவாங்க. அந்த மாதிரிதான் உழைக்கிற மாதிரி உழைப்பீங்க. ஆனா வந்து வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில செலவாயிட்டே போகும். எண்ட் ஆஃப் the month வந்து பாத்தீங்கன்னா கையில காசே இருக்காது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு தன்மையில தான் சனி தசை கொடுத்துட்டு இருக்கும், சனி கெட்டு போய்கின்ற பட்சத்துல. சரிங்களா?
அதே மாதிரி சனியுடைய தொழில்கள்னு சொல்றது நிறைய இருக்குங்க, சரிங்களா? சனியுடைய தொழில்களை முக்கியமாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட, இரும்பு சம்மந்தப்பட்ட, ஆயில் சம்மந்தப்பட்ட, கேஸ் சம்மந்தப்பட்ட, கனரக வாகனங்கள் சார்ந்த, ஏரோநாட்டிக்கல் சம்மந்தப்பட்ட, காகிதங்கள், குப்பைகள் சார்ந்த, அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக வந்து அந்த பணம் சம்பாதிக்கின்ற சில துறைகள் இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா சனியுடைய ஆதிக்கத்தின் கீழே வரும். ஓரளவுக்கு வலுப்பெற்ற சனி தருவார் கண்டிப்பா, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட துறையும் சனியினுடைய கீழே வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட, மருந்து பொருட்கள் <clears throat> சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் கழிவு பொருட்கள் அகற்றுகின்ற சில விஷயங்கள், கருப்பு நிறம் சார்ந்த பொருட்கள் எல்லாமே சனியுடைய ஆதிக்கத்தின் கீழே வந்துருங்க. ஸோ இது மாதிரி சனியுடைய இந்த துறையில நீங்க வந்து பயணிக்கின்றீங்க, இந்த துறையில நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல சனி தசை கண்டிப்பா ஓரளவுக்கு ஏற்றத்தை கொடுத்துரும், சரிங்களா? அது மட்டும் ஏன்னா இது சனியுடைய ஆதிக்கத்தின் கீழே வந்துடும். அப்போ சனி ஓரளவுக்கு கெட்டு போயிருந்தாலும் கூட இந்த துறையில நீங்க இருக்கும்போது ஓரளவுக்கு சம்பாதிச்சு ஓரளவுக்கு மேல வந்துருவீங்க பொருளாதார ரீதியா. ஆனா குடும்ப வாழ்க்கைக்கு சனியினுடைய நிலை கொஞ்சம் முக்கியமா பார்க்கணும் அப்படின்னே சொல்லலாங்க, சரிங்களா? சரி, இதற்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம், ஒரு ஜாதகத்துல சனி கெட்டு போயிருக்காருன்னு அப்படின்னாவே சனி அப்படின்றாலே ஒரு கால் ஊனம், சரிங்களா? ஒரு மந்த கிரகம் தான் சனி, சரிங்களா? அப்போ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு ஏதாச்சும் உதவிகள் செய்யலாம். அவங்களுக்கு தேவையான பொருள் உதவிகளை நீங்க செய்யறது சிறப்பு. உங்க கையால ஒரு 4-5 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க இருக்கும்போது, சரிங்களா? ரெண்டாவது விஷயம், குலதெய்வ வழிபாடு அதிகமா இவங்க வந்து வாழ்க்கையில மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லலாங்க. எந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டாலும் அந்த அளவுக்கு வாழ்க்கையில சிறப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து சனிக்கிழமையில பக்கத்துல கூடிய நவகிரக ஸ்தலங்களுக்கு போயிட்டு சனிக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வரலாம். அதே மாதிரி காகத்திற்கு அன்னம் இடலாம். அது மட்டும் இல்லாம முடிஞ்சா ஒரு வாட்டி வந்து பாத்தீங்கன்னா திருநள்ளாறு போயிட்டு வர்றது சிறப்பு இவங்களை பொறுத்த வரைக்கும். அப்படி போக முடியாதவங்க மாசத்துல 2 முறை வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு. அதே மாதிரி சனிக்கிழமையில வரக்கூடிய சனி பிரதோஷத்துல போயிட்டு வர்றது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா சனி தோஷத்தை நீக்கி அவர்களுக்கு ஏற்றத்தை சனி தசையில கண்டிப்பா கொடுக்கக்கூடியதே சொல்லலாம். இது சனி தசைக்கும் இந்த பரிகாரங்கள் பொருந்தும். ஏழரை சனி அஷ்டம சனிக்கும் இந்த பரிகாரங்களானது பொருந்தும் அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.